சிபாரிசு செய்யும் இயேசுவின் இரத்தம். பரலோகத்திற்கு நமக்கு சிபாரிசு வேண்டுமென்றால் இயேசுவின் இரத்தத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு அந்த இரத்தம் அவர்களுக்காக சிபாரிசு செய்கிறது. மருத்துவ கல்லூரியில் சேர வேண்டுமென்றால், இன்ஜினியரிங் கல்லூரியில் சேர வேண்டுமென்றால் நாம் சிபாரிசு கடிதங்களை உயர் அதிகாரிகளிடமிருந்து வாங்கி கொண்டு போய் கொடுக்கின்றோம். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அதிகமான பரலோக சிபாரிசு இயேசுவின் இரத்தத்தின் மூலம் நமக்கு உண்டாயிருக்கிறது. லேவியராகம புத்தகம் பதினேழாம் அதிகாரம் பதினோராம் வசனம்.
மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஒரு அமேசிங் திங் என்னவென்றால், உயிர் எங்கே இருக்கிறது என்ற கேள்வி எழுப்பப்பட்டது. மூளையில் இருக்கிறது என்று சிலர் சொன்னார்கள், இதய துடிப்பில் இருக்கிறது என்று சிலர் சொன்னார்கள். ஆகவே பலரும் பலவித கருத்துக்களை உயிர் எங்கே அடங்கி கிடக்கிறது என்பதை குறித்து விவாதித்து கூறினர். ஆனால் திட்டமும் தெளிவுமாய் கிமு ஆயிரத்தி நானூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மாம்சத்தின் உயிர் இரத்தத்தில் இருக்கிறது என்று மோசே சொல்லியிருந்தார். பின்பு சரித்திர காலகட்டத்தில் பதினாறாம் நூற்றாண்டில் வில்லியம் ஹார்வே என்று அழைக்கப்படுகிற விஞ்ஞானி இரத்த ஓட்டத்தை பற்றியும் இரத்தத்தில் தான் ஜீவன் இருக்கிறது என்பதை பதினாறாம் நூற்றாண்டில் கண்டுபிடித்து சொன்னார். பதினைந்தாம் நூற்றாண்டில் மோசே எழுதினதை பதினாறாம் நூற்றாண்டில் விஞ்ஞான கண்டுபிடிப்பு நிரூபித்தது என்று பார்க்கிறோம். இரத்தம் சிபாரிசு செய்கிறது. இரத்தத்தை பற்றிய அறிவு விசுவாசத்தை வளர்க்கிறது. அகோர பசியுள்ளவருக்குத்தான் உணவின் அருமை தெரியும். தாக விடாய்ப்பு உள்ளவருக்கு தண்ணீரின் பெருமை தெரியும். கடன்காரனுக்கு பணத்தின் சிறப்பு தெரியும். ரட்சிக்கப்பட்டவனுக்கோ இயேசுவின் இரத்தத்தின் மகிமை இன்னும் தெரியவில்லையே. ரத்தம் என்ற சொல் வேதம் முழுவதிலும் நானூத்தி முப்பத்தி ஓரு தடவைகள் வருகிறது. எபிரேயத்திலே டாம் என்று அழைக்கப்படுகிறது, D A A W M. கிரேக்கத்திலே ஹெய்மா என்று அழைக்கப்படுகிறது, H A I M A, Hema. அநேக பெண் பிள்ளைகள் ஹேமலதா, ஹேமா என்று பெயர் வைக்கிறார்கள். ஹேமா என்றால் ரத்தம் என்று அர்த்தம். ஆகவே நானூத்தி பன்னிரண்டு தடவைகள் ரத்தத்தை பற்றி வருகிறதிலே முன்னூத்தி இருபத்தி ஏழு தடவை பழைய ஏற்பாட்டிலும் நூத்தி நான்கு தடவை புதிய ஏற்பாட்டிலும் வருகிறது. எபிரேயருக்கு எழுதின நிருபம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம்.
புது உடன்படிக்கையின் மத்தியஸ்தராகிய இயேசுவினிடத்திற்கும் ஆபேலினுடைய இரத்தம் பேசினதை பார்க்கிலும் நன்மையானவைகளை பேசுகிற இரத்தமாகிய தெளிக்கப்படும் இரத்தத்தினிடத்திற்கும் வந்து சேர்ந்தீர்கள்.
ஒரு மனிதனுக்கு சுமார் ஐந்தரை லிட்டர் ரத்தம் உடலில் ஓடுகிறது. இயேசு கிறிஸ்துவின் கடைசி சொட்டு ரத்தம் வரைக்கும் பூலோகத்தில் கல்வாரி சிலுவையில் அவர் சிந்தி தீர்த்தார். அந்த ரத்தம் உறைந்து மறைந்து போன ரத்தம் அல்ல, உயிரூட்டமுள்ள ரத்தம், அது ஜீவனுள்ள ரத்தம். என்றைக்கு ஆபேலின் ரத்தம் சிந்தப்பட்டதோ அந்த நாளிலிருந்து ஆபேலின் ரத்தம் பேசுகிறது. ஆபேலின் ரத்தம் என்ன பேசுகிறது? ஆபேலின் ரத்தம், காயின் என்னை கொன்றுவிட்டானே, நான் ரத்தம் சிந்தி மரித்து விட்டேனே, என்னுடைய ரத்தத்தை சிந்திய காயினுக்கு எப்பொழுது தண்டனை கிடைக்கும் என்று பரலோகத்தை நோக்கி கேள்வி எழுப்புகிறது ஆபேலின் ரத்தம். It speaks revenge. The blood of Abel speaks revenge, whereas the blood of Jesus speaks better things, says the word of God. என்ன பேசுகிறது? கர்த்தாவே, இவர்களுக்கு மன்னியும், இவர்கள் தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள். கல்வாரி சிலுவையில் ஒரே ஒரு தடவை சொல்லி அந்த வசனத்தை சொல்லி முடித்தார். ஆனால் அதே வசனத்தை இன்றும் இயேசுவின் ரத்தம் பரலோகத்தை நோக்கி பிதாவே இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று சொல்லி நமக்காக பரிந்து பேசுகிறது. அநேகமாய் நோய்கள் பாவம் செய்வதினாலே தான் பெரும்பாலும் வருகிறது. அப்பொழுது ஒரு பாவி, கர்த்தாவே இந்த பாவத்தினால் எனக்கு இந்த நோய் வந்தது, இதை குணப்படுத்தும் என்று கேட்கும் பொழுது அந்த ரத்தம் அந்த செய்தியை எடுத்து பரலோகத்துக்கு செல்கிறது. You require a vehicle to be transported from one place to another place. நீங்கள் ஓரிடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு போக வேண்டும் என்றால் வாகனம் தேவை. அதை போல பரலோகத்திற்கு விசுவாசம் என்னும் வாகனத்தில் உங்கள் ஜெபத்தை அனுப்பலாம். நவமான பாசை என்னும் வாகனத்தில் உங்கள் ஜெபத்தை அனுப்பலாம். மிக சிறந்த வேகமான சிபாரிசு செய்யும் இரத்தத்தின் மூலமும் நீங்கள் உங்கள் விண்ணப்பத்தை பரலோகத்துக்கு அனுப்பலாம். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் உங்கள் சார்பில் பேச வைப்பது எப்படி? இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை வாகனமாக பயன்படுத்தி உங்களுடைய ஜெபத்தை அதன் மேல் ஏற்றி அது பரலோகத்துக்கு எடுத்து சென்று ஜெபத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, இந்த ஜெபத்திற்கு பதில் தாரும், நலமானதை செய்யும், இவர்களுக்கு மன்னியும் என்று கூட நாம் செய்யாத அந்த வாக்கியங்களையும் சேர்த்து பரலோகத்திலே அது அழைக்கிறது. கெனத் ஏகன் த பிரஷஸ் பிளட் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அவர் வாழ்க்கையிலே பென்டகாஸ்டல் ஜேர்னலில் ஒரு கட்டுரை படித்தார். மிஷினரி அம்மாள் கிராமத்திலே பிரசங்கம் பண்ண போயிருக்கிறார்கள். கிராமத்திலே பிரசங்கம் பண்ண போனவர்கள் மூலையில் கிடந்த ஒரு விறகுகளுக்கு மத்தியிலே போய் கைவிட்டு எதையோ எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு கடுமையான பயங்கரமான விஷ தேள் அவர்களை கொட்டிவிட்டது. உடனே இந்த ஊரில் உள்ள கிராமத்தார் வந்து அந்த தேளை அடிச்சிட்டாங்க. அடிச்ச உடனே இந்த கிராமத்தார் சொன்னாங்க, அம்மா இது பயங்கரமான விஷமுள்ள தேள், இது கடித்தால் முப்பது நிமிடத்தில் கீழே விழுந்து செத்து போய்விடுவார்கள், ஐயோ இது கடித்து விட்டதே என்று சொன்னார். உடனே இந்த அம்மாள் அதை கேட்டு பயப்படவில்லை. என்ன சொன்னார்கள் என்றால், In the name of Jesus, by the power of the blood, I cancel the poison. இயேசுவின் நாமத்தினாலே, இரத்தத்தின் வல்லமையினாலே இந்த விஷத்தை நான் ரத்து செய்கிறேன் என்று ஒரு சென்டென்ஸ் சொல்லிட்டு விட்டாங்க. எல்லாரும் கடியாரத்தை பார்த்துட்டு இருக்காங்க. அம்மா விழ போறாங்க, என்னமோ சொல்றாங்க, ஒன்றும் புரியல. அம்மா விழல. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம். மாலை கூட்டம் வந்துருச்சு, கூட்டத்தில் விழுந்துருவாங்களோ? விழல, நல்லா பிரசங்கம் பண்ணாங்க. And she used in the name of Jesus, by the power of the blood, I plead to cancel this poison. ஆகவே நச்சு பொருளை அவர்கள் செய்த ஜெபம் கேன்சல் பண்ணிட்டு. You have to make use of the name of Jesus and the blood of Jesus together. இயேசுவின் நாமத்தையும் இயேசுவின் ரத்தத்தையும் சேர்த்து பயன்படுத்த வேண்டும். கேட்டலிஸ்ட் என்று ஒன்று இருக்கிறது. கேட்டலிஸ்ட் என்றால் கிரியா ஊக்கி. அது கிரியை செய்யாது, அது மற்ற கிரியைகளை ஊக்குவிக்கும். அதுதான் கேட்டலிஸ்ட், கிரியா ஊக்கி தமிழிலே. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை உங்களுக்கு பரலோகத்தின் அபிஷேகத்தை ரிலீஸ் பண்ணும், உங்களுடைய நோயை நீக்கும், பலவீனத்தை என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பெலனுண்டு என்று அப்போஸ்தலனாகிய பவுல் தைரியத்தோடு சொன்னதற்கு காரணம், அவர் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தின் மகிமையை அறிந்திருந்தார். அறியாதவர்கள் சொல்ல முடியாது, அறிந்திருந்தவர்கள் சொல்ல முடியும். ரத்தம் பாதுகாக்கிறது. Pleading the blood. Pleading the blood means requesting the blood to be an advocate to plead our cause against the works of Satan. பிசாசின் கிரியைகளுக்கு விரோதமாக இயேசுவின் ரத்தம் வழக்கறிஞரைப் போல நமது சார்பில் பரிந்து பேசும்படியாக ரத்தத்தை செயலில் இறக்கலாம். இதுதான் ப்ளீடிங் the blood. ஆகவே உங்களுக்கு விரோதமாய் இருக்கும் சூழ்நிலை அவைகளெல்லாம் நீக்குவதற்கு நீங்கள் ரத்தத்தின் வல்லமையை பயன்படுத்த வேண்டும். ராகாப் வேசி வீட்டிலே அங்கே ஒரு சிவப்பு நூல் சுத்தினாங்க. அந்த சிவப்பு நூலின் கதையை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மோசே பன்னிரண்டு வேவுகாரர்களை கானான் நாட்டுக்குள் அனுப்பினான். பன்னெண்டு பேர்ல பத்து பேர் சோதா. யோசுவாவும் காலேப் மாத்திரம் நல்ல ரிப்போர்ட் கொண்டு வந்தாங்க. இப்போ மோசே போயிட்டான், யோசுவா தலைமை தாங்குகிறார். எரிகோ பட்டணத்தை பிடிக்க வேண்டும். எரிகோ பட்டணத்தை பிடிப்பதற்கு யோசுவா நினைக்கிறான், நம்ம பாஸ் மோசே மாறி பன்னெண்டு பேர் அனுப்பவா? பன்னெண்டு பேர் அனுப்புனா பத்து பேர் சோதாயிரும், நல்ல ரெண்டு பேர் அனுப்புவோம் அப்படின்னு ரெண்டு பேர் அனுப்புனான். அவனுக்கு அனுபவம் ஐயா, அனுபவத்தின் மூலம் கற்றுக்கொள்ளுங்கள். பன்னிரெண்டு பேர் அனுப்பி பாஸ் அனுப்பி தோத்து போச்சு, நான் ரெண்டு பேர் அனுப்புறேன் அப்படின்னு ரெண்டு பேர் அனுப்பினான்.
அந்த ரெண்டு பேருக்கும் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அனுப்பினான். அவங்க அந்த எரிகோ பட்டணத்திற்குள் நுழைந்து ராகாப் வேசியினுடைய வீட்டிற்குள் சென்று விட்டார்கள். வேவுகாரர்கள் எரிகோ பட்டணத்தில் நுழைந்திருக்கிறார்கள், அது ராகாபின் வீட்டில் தான் இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களுக்கு செய்தி வந்தது எரிகோவின் ராஜாவுக்கு. எரிகோவின் ராஜா சோல்ஜர்ஸ் அனுப்புறான், போய் பார்த்துட்டு வாப்பா ராகாப் வீட்டில். ஏன் ராகாபின் வீட்டில் ராஜா சொன்னான்னா, ராகாப் வீடு ஆனது அந்த எரிகோ மதிர்ச்சுவரின் மேல் இருக்கும். அந்த prostitute house, harlot's house will be constructed on the walls of Jericho. இந்த ரெண்டு பேரும் வந்து ராகாப் வீட்டுக்குள்ள வந்தாங்க. ராகாப் சொல்றான், இஸ்ரவேலின் தேவனை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டோம். நூனின் குமாரனாகிய யோசுவாவின் நாட்களிலே செங்கடல் பிளந்தது என்று சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவள் சொன்னாள், உங்கள் ரெண்டு பேரை நான் காப்பாத்துறேன், ஆனா ஒண்ணு, இஸ்ரவேல் மக்கள் எரிகோவை அழிக்க வரும்பொழுது எரிகோ பட்டணத்தை தரைமட்டமாக்கி விடுவார்கள். நான் காப்பாற்றப்பட வேண்டுமே. நான் என் தகப்பனார் குடும்பம் வெளியே இருக்கு, அந்த குடும்பம், என்னுடைய தாயார், சகோதரிகள், சகோதரன், இவங்கெல்லாம் காக்கப்படணுமே அப்படின்னா. அந்த வேவுகாரர்கள் வந்த பொழுது இவன் என்ன சொன்னா, மாடியில் உள்ள அந்த தட்டை, சணல் தட்டைக்குள்ள ஒளிச்சு வச்சுட்டு வந்தாங்க. உண்மைதான், ஆனா போயிட்டாங்க. நீங்க வெளியே போய் உடனே தேடுங்க, போறதுக்குள்ள பிடிங்க பிடிங்க அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் இறங்கி வந்தாங்க. வந்த உடனே இவன் சொல்றான், என் குடும்பம் காப்பாற்றப்பட வேண்டும். அப்ப அவங்க யோசிக்கிறாங்க, என்ன செய்யலாம்? அந்த காலத்துல எங்க முற்பிதாக்கள் சொல்லுவாங்க, இஸ்ரவேல் மக்கள் பாதுகாக்கப்பட ரத்தத்தை நிலைக்கால்களிலும் சட்டத்திலும் பூசினார்கள். சங்கார தூதன் அவர்களை கொலை செய்யாமல் கடந்து சென்று விட்டான். ஆகவே அதை இப்பொழுது ஒரு ஆட்டை வெட்டி அந்த ரத்தத்தை எரிகோவின் அங்கே வசிக்கும் ராகாபின் இல்லத்தில் நிலைக்கால்களிலும் சட்டத்திலும் பூசினால் இவர்களுக்கு பிழைப்பு கிடைக்கும், பிழைத்து விடுவார்கள் என்று நினைத்தான். இன்னொருத்தன் சொன்னா, இப்போ போய் எந்த ஆட்டரா கொண்டு வர்றது, எந்த ஆட்டை வெட்டுறது, எந்த ஆட்டு ரத்தத்தை பூசுறது, அது கூட நம்ம மாட்டிக்குவோம். அப்ப என்ன செய்யறது? ஆட்டு ரத்தத்திற்கு பதிலாக a substitute, let us take a red thread, சிவப்பு நூலை எடுப்போம், அதுதான் ரத்தம் என்று நினைத்துக் கொள்ளுவோம். ரத்தத்தின் சப்ஸ்டிடியூட்டான சிவப்பு நூலை ஜன்னலிலே நீ கட்டு, கட்டி வைத்து விடு. வெளியே இருந்து நாங்கள் பார்க்கும் பொழுது உன் ஜன்னலிலே, மதில் சுவரின் மேல் கட்டப்பட்ட உன் இல்லத்தின் ஜன்னலிலே சுற்றப்பட்டிருக்கும் சிவப்பு நூலை நாங்கள் காண்போம்.
அந்த வீட்டை ஒண்ணுமே செய்ய மாட்டோம் அப்படின்னா. அப்போ சுற்றப்பட்ட சிவப்பு நூல் எதை குறிக்கிறது? கல்வாரி சிலுவையில் சிந்திய இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை குறிக்கிறது. அதே போல யோசுவாவிற்கு எல்லாம் ஆர்மிக்கெல்லாம் சொல்லிட்டான், இந்த வீட்டில் அந்த ஜன்னல்ல சிவப்பு நூல் சுத்தி இருக்கோ அந்த வீட்டை ஒன்றும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராகாப் வேசிக்கு என்ன சொன்னாங்க? யாரும் வெளியே போகக்கூடாது, இந்த ரத்தம் சுத்தி அதுக்குள்ளேயே இருக்கணும். This is what pleading the blood. This is what the protection of the blood. புரியுதா ஏன் சிவப்பு நூலை சுத்துனாங்கன்னு? அது ரத்தத்தின் அடையாளமாக அவர்கள் நினைவு கூர்ந்து, சங்காரதூதன் கடந்து சென்றதை நினைவு கூர்ந்து அவர்கள் கட்டினார். ராகாப் வேசி காக்கப்பட்டாள். சரித்திரம் என்ன சொல்லுகிறது என்றால், அந்த ரெண்டு வேவுகாரர்களிலே ஒருத்தன் பேர் சல்மான். சல்மோன் ராகாப திருமணம் பண்ணி அவர்களுடைய வம்ச வரலாறிலே நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் என்ன நடந்தது? இயேசு கிறிஸ்து அந்த குடும்பத்திலே பிறந்தார் என்று பார்க்கிறோம். ராகாப் வேசியை திருமணம் செய்தது மத்தேயு எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே சல்மோன் ராகாபினிடத்தில் போவாஸை பெற்றான். போவாஸ் ரூத் மூலமாக ஓபேதை பெற்றாள். ஓபேத் ஈசாயை பெற்றான். ஈசாய் தாவீதின் தந்தை. பாருங்க, ஒரு சிவப்பு நூல் எங்கெல்லாம் வேலை செய்யுது. அந்த ராகாப் வேசிய வேவுகாரனா வந்து என்னை உயிரை காப்பாத்தினே அம்மா, உன்னையே நான் கட்டிக்கிறேன். அவங்க குடும்பத்தில் தான் இயேசு கிறிஸ்து வரார். இன்னொரு காரியத்தை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன். மேக்ஸ்வெல் ஒயிட் இயேசுவின் ரத்தத்தின் வல்லமையை அவரும் அவர் மனைவியும் ரொம்ப அறிஞ்சாங்க. இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் பாம் சுத்தி வர போட்டுக்கிட்டே இருக்காங்க. இவங்க பத்திரமா இருக்கணும். தங்க வீட்டில் இருக்கும்போது கர்த்தாவே ஒவ்வொருத்தரும் பங்கர்ஸ்ல போய் ஒளிஞ்சிட்டு இருக்காங்க. நாங்கள் வீட்டில் தான் இருக்கோம், வேற எங்கேயும் போல. ஆனா எந்த குண்டும் எங்க வீட்டில் விழுந்து எங்களை அழிச்சிடக்கூடாது. She was pleading the blood. In the name of Jesus, I plead the power of the blood to protect us against the bombs. குண்டு விழாமல் காப்பாற்றும்படி ஜெபிக்கிறோம். பதிமூணு ஷெல்ஸ் அவங்க வீட்டை சுற்றி விழுந்தது. ஒரு ஷெல் கூட, ஒரு பாம் கூட அவர்களை அழிக்கவில்லை. காரணம், அவர்கள் அந்த ரத்தத்தை பற்றி வல்லமையை உணர்ந்திருந்தார்கள். We have to understand the power of the blood and release. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, பிசாசுக்கு என்ன பேர் தெரியுமா? பெயில்செபூப். பெயில்செபூப் என்ற வார்த்தைக்கு, பெயில்செபூல் அல்லது பெயில்செபூப் என்ற வார்த்தைக்கு ஈக்களின் தலைவன் என்று பொருள். ஈக்கள், ஈக்களுக்கு அவன் தலைவன். நம்ம கர்த்தர் யாரு? சேனைகளின் தலைவர். பூலோகத்தில் ஒரு சேனை, பரலோகத்தில் ஒரு சேனை. அவர் சேனைகளின் தலைவர். இவன் யாரு? ஈக்களின் தலைவன். இந்த ஈய பார்த்தீங்கன்னா உயிரோடு இருக்க பிளட்ல ஈ வராது. செத்த பிளட் எங்க இருக்கோ அந்த இடத்துல ஈக்கள் வந்திருக்க பார்க்கலாம். கோழி ரத்திய கழுத்தை வெட்டி ரத்தம் கொட்டியிருந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அந்த செத்த பிளட்ல ஈ முச்சிக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம். ஈக்களின் தலைவன் உயிருள்ள ரத்தத்தை கண்டு பயந்து நடுங்குவான். வேதத்தில் இன்னொரு வசனத்தை பற்றி மக்கள் அடிக்கடி என்னிடத்தில் கேள்வி கேட்பார்கள். அது யாத்ராகமம் நான்காம் அதிகாரம் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் வசனம்.
வழியிலே தங்கும் இடத்தில் கர்த்தர் அவனுக்கு எதிர்ப்பட்டு அவனை கொல்ல பார்த்தார்.
வழியிலே மோசேயை கர்த்தர் சந்தித்து அவனை கொல்ல பார்த்தார். இஸ்ரவேல் மக்களை வழிநடத்தி வந்த மோசேயை கொல்ல பார்க்கிறது யாரு? பிசாசு இல்ல. யார் கொல்ல பார்க்கிறா? கர்த்தர் கொல்ல பார்த்தார். அப்பா, இவருக்கு தலைவரா இருக்கவே கூடாதுப்பா, கொல்ல பார்க்கிறார் நம்மளையே.
அப்பொழுது சிப்போராள் கருக்கான ஒரு கல்லை எடுத்து தன் புத்திரனுடைய நுனித்தோலை அறுத்து அதை அவன் கால்களுக்கு முன்பாக எறிந்து, நீர் எனக்கு இரத்த சம்பந்தமான புருஷன் என்றாள்.
மோசே வந்து அங்கே எத்ரோவினுடைய மகளை கட்டினான். எத்ரோ வந்து ஒரு மத குரு, அவருடைய மகளை சிப்போராளை கட்டினான். சிப்போராள் என்று சொன்னா சின்ன பறவைன்னு அர்த்தம். அந்த சிப்போராளை கட்டின உடனே மோசேக்கு ரெண்டு பிள்ளைகள். முதலாவது கெர்சோம், ரெண்டாவது எலியேசர். கெர்சோம் பிறந்தபோது கெர்சோமுக்கு அவன் விருத்த சேதனம் செய்துட்டான். ஆனா எலியேசருக்கு விருத்த சேதனம் செய்யவில்லை. ரெண்டாவது மகன் யங்கர்சன் செய்யல. சிப்போராள் சொன்னா, என் மகன் எலியேசருக்கெல்லாம் அந்த விருத்த சேதனம் வைக்கிறதெல்லாம் பண்ணிக்காதுங்க, அதெல்லாம் முடியாது, எங்க நாட்டு பழக்கம் கிடையாது, நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்ட்டான். மோசேயும் விட்டு கொடுத்துட்டான். மோசேக்கு கர்த்தர் என்ன சொல்லியிருக்கார்? விருத்த சேதனம் பண்ணாதவங்க எல்லாரும் கொல்லப்படணும்னு இருக்காரு. அதுக்கு மோசே மாத்திரம் எக்ஸப்ஷனா விட முடியுமா? எக்ஸம்ஷன் விட முடியாது. அதனால மோசே உன் மனைவி ஆகிய சிப்போராள் சொல்ல கேட்டு உன் மகன் எலியேசருக்கு நீ விருத்த சேதனம் செய்யல, அதனால இப்போ உன்னை நான் கொல்ல போறேன் அப்படின்னு சுடரொளி பட்டயத்தோடு தேவன் வந்து நின்று, அங்கே ஒரு தேவதூதன் வந்து நின்றுகிட்டு இருக்கான். அப்போ இப்ப மோசேயினுடைய மனைவிக்கு சிப்போராளுக்கு ஒரு பிரச்சனை. இவரை வேணா கொன்னுட்டு போட்டும், கணவனை கொன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்றதா, அல்லது இதுவரைக்கும் என் பையன் எலியேசருக்கு சர்க்கம்சிஷன் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தேன், நான் பண்ணாதனால தான் கொல்ல வந்திருக்கான், இப்போ உடனே நான் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு அங்கங்கன்னு பார்த்தா ஒரு கல், ஷார்ப் கல் இருக்கு, எடுத்து எலியேசருக்கு விருத்த சேதனம் பண்ணி அந்த தோலை எடுத்து எரிஞ்சி you are my bloody husband அப்படின்னா, ரத்த சம்பந்தமான புருஷன் போட்டிருக்கு தமிழில், ரொம்ப டீசெண்டாக இருக்குது. ஆனால் அவன் என்ன செய்தா, அந்த தோலை கல்லுனால் வெட்டி எரிஞ்சி you bloody husband அப்படின்னா பட அப்படின்னு சொன்னான். உடனே கர்த்தர் பார்த்தார், பண்ணக்கூடாது அப்படின்னு ஒய்ஃப் சொன்னா, அதை கேட்டு தலையாட்டினா, ஒய்ஃப் கேட்டு எல்லாம் தலையாட்டுறவங்களுக்கு தான் வேலை கஷ்டம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, அந்த விருத்த சேதனத்தின் ரத்தம் அந்த பிளடி ஹஸ்பண்டை சுகப்படுத்தும் என்றால் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்மை பாதுகாக்க வல்லதாயிருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே தான் இன்றைக்கு நான் ஆரோக்கியமாயிருக்கிறேன், அந்த ரத்தத்தின் வல்லமையினாலே. ஆகவே இந்த காலத்தில் பிளட் பேங்க் இருக்குது. மனித சரீர டெம்பரேச்சரை விட குறைஞ்ச டெம்பரேச்சரில் பிளட் பேங்க்ல பிளட்டை லோயர் டெம்பரேச்சரில் வைக்கிறாங்க. A positive, A negative, B positive, B negative, A B positive, O positive, O negative என்று ஏழு விதமான ரத்தங்கள் ஆர்ஹெச் ஃபேக்டரோடு இருக்கிறது. ஆனால் இந்த ரத்தத்தை வந்து இப்போ புதுசாக ஃப்ரீஸ் பண்ணி பாதுகாப்பாக ரொம்ப நாளைக்கு வைக்கிறாங்க. உறைஞ்சிருது, ஐஸ் கட்டி மாதிரி உறைஞ்சிருது. என்றாலும் அந்த ரத்தத்தை எடுத்து பிறகு டிரான்ஸ்ஃபியூஸ் பண்ணலாம், இன்னொரு சரீரத்துக்கு செலுத்தலாம் என்று சொல்லி மருத்துவத்துறை கண்டுபிடித்து வைத்திருக்கிறது. இதில் ஒன்று நீங்கள் தெரிந்து கொள்ளணும், ஒரு பெண்ணினுடைய ரத்தத்தை ஆண் உடலிலே செலுத்தலாம், ஆணின் ரத்தத்தை பெண் உடலிலே செலுத்தலாம். வெள்ளை அமெரிக்கன் ரத்தத்தை கருப்பு நீக்ரோக்குள் செலுத்தலாம், நீக்ரோவின் ரத்தத்தை அமெரிக்கன் ஒருவனுக்குள் செலுத்தலாம். ஏழையின் ரத்தத்தை பணக்காரனில் செலுத்தலாம், பணக்காரன் ரத்தத்தை ஏழையில் செலுத்தலாம். ரத்தத்துக்கு ஜாதி கிடையாது, குரூப் இருக்கு, ஏ ஓ அப்படி இருந்தாலும் நாங்கள் எங்கள் ஜாதியில் தான் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ரத்தத்தில் ஜாதி கிடையாதுயா. ரத்தத்தை கண்டாலே பிசாசுக்கு பயம். பிசாசு உங்களை ஏன் தாக்குறான்? அவர் ரத்தத்தை சிந்தி அவன் கட்சிக்காரங்கெல்லாம் தாங்கட்சிக்கு இழுத்ததுனால ரத்தத்தை கண்டா பயம், அவருக்கு பயப்படார். பாத்தீங்களா? இப்போ ஒரு வீட்டில் அப்பா இருப்பார், இந்த ரெண்டு பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு சண்டை வரும், அப்பாவுக்கு அப்பா சண்டை போட்டுக்குவாங்க. ஆனால் இந்த ஆள் அவங்க அப்பாவை போய் அடிக்க முடியாது, என்ன செய்வார்? அவங்க பையனை அடிப்பார். அது மாதிரி இயேசு கிறிஸ்துவ அல்லது தேவனை பிசாசு ஒன்றும் செய்ய முடியாது. அதனால பிரசங்கம் பண்றான் பாருங்க, உங்க பிள்ளை, உங்களுக்கு செல்ல பிள்ளை நேசகுமாரன், அவரை அடிக்கிறேன் அப்படின்னு அடிச்சாருன்னா, ஐயோ என் கண்மணியை நீ தொட்டுட்டடா அப்படின்னு அவர் கவலைப்படுவார். அதுக்கு தான் உங்களுக்கு தாக்குதல் வருது. ஏன் தாக்குதல் வருது? நீங்க பிசாசின் பிள்ளையா இருக்காம இருங்க, சந்தோஷமா இருப்பீங்க. பிசாசு மகனே என் கட்சியில நீ தொண்டனா இருக்கும் வரைக்கும் உனக்கு தொல்லையே வராதுடா அப்படின்னுவாரு. நிறைய பேர் சொல்றாங்க, பாஸ்டர் எங்க பையன் எங்க மனைவி ஞான ஸ்நானம் எடுத்ததுல இருந்தான் குடும்பத்துல பிரச்சனை, அதுக்கு முந்தி நல்லா தான் இருந்தா. ஏன் ஞான ஸ்நானம் எடுத்துட்டா கட்சி மாறிட்டா, கட்சி மாறணும்னு பிசாசு கோவம் வந்துருச்சு. கட்சி மாறி பாருங்க தலைவர் எப்படி அடிக்கிறார். அதனால ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும்.
சரி, எப்படி அந்த ஆட்டை கொன்று அதன் ரத்தத்தை நிலைக்கால்களில் ராகாபின் வீட்டில் பூச முடியாமல் ஒரு சிவப்பு நூலை கட்டினார்களோ, நம்ம சிவப்பு நூல் கூட கட்ட வேண்டாம். விசுவாசத்தில் இயேசுவின் ரத்தம் எனக்காக சிந்தப்பட்டது என்று விசுவாசிக்கிறேன். நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருந்த மனிதன் பரலோகத்தை நோக்கி செல்வதற்கு நொடிப்பொழுதில் மாறியதற்கு காரணம் அந்த ரத்தத்தின் மேல் வைத்த அவன் விசுவாசம். எபிரேயர் ஒன்பது இருபத்தி ரெண்டுல ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லைன்னு சொல்லியிருக்கு. ரத்தம் சிந்தினாதான் பாவ மன்னிப்பு. அதனாலதான் இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்த வேண்டியதாயிருக்கு. என் தாய் என்னை பாவத்தில் கற்பம் தரித்தார் என்று சங்கீதக்காரன் சொல்லுகிறான். ஆதாமின் பாவம் ரத்தம் வழியா அப்படியே வந்துகிட்டே இருக்கு ஜெனரேஷன்ல. மரியாள் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த பொழுது ஒரு ஆண் கலப்பு இருந்தால் இயேசுவும் பாவத்தில் தான் கற்பம் தரித்து உலகத்தில் நம்மை போல் பாவியாகத்தான் வந்திருப்பார். ரெண்டு விதமான பாவம், ஜென்ம பாவம், கர்ம பாவம். ஜென்ம பாவம் என்பது பிதாக்கள் செய்த பாவம் தாய் தகப்பன் மூலமாக குழந்தைக்கு வருகிறது ஜென்ம பாவம். ரட்சிக்கப்படாத குழந்தையாக பிறக்கிறது. அந்த ஜென்ம பாவத்துக்கு ஆடடா கர்ம பாவமும் சேர்ந்துக்குது. பிறப்பிலே பாவம், கிரியை செய்ததினால் வந்த பாவம், ரெண்டு பாவம் இணைஞ்சு போச்சு. ஆனா நீங்க இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தை சிந்திக்கும் பொழுது, ரத்தம் எனக்காய் சிந்தப்பட்டது என்று எண்ணும் பொழுது ஜென்ம பாவம் கர்ம பாவம் எல்லாம் மாறி உங்களுடைய பெயர் ஜீவ புத்தகத்தில் எழுதப்பட்டு பரலோகவாசியாய் மாறுகிறீர்கள். ஆகவேதான் குற்றமற்ற ஆட்டுக்குட்டியானவரின் ரத்தத்திலே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் பத்தாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது,
ஆகையால் அவர் உலகத்தில் பிரவேசிக்கும் போது பலியையும் காணிக்கையையும் நீர் விரும்பவில்லை, ஒரு சரீரத்தை எனக்கு ஆயத்தம் பண்ணினீர்.
பலியையும் காணிக்கையும் விரும்பாமல் ஒரு சரீரத்தை ஆயத்தப்படுத்தினார். அவர் சொன்னார், Mary, you have to give your womb as a body for the Lord to be born. வேற ஒன்றும் இல்லை, ரத்த கலப்பே இல்லை, ஆதாமின் ரத்த கலப்பு இல்லை. ரத்தம் பாவமுள்ள ரத்தம் இல்லாத ஆதாமின் ரத்த கலப்பு இல்லாம உலகத்தில் பிறந்த இயேசு கிறிஸ்து, அதனாலதான் பாவமற்ற ரத்தத்தை அவர் சிந்தினார். கோழி ரத்தத்துக்கு மதிப்பு கிடையாது, ஆட்டு ரத்தத்தை பிடிச்சி கொஞ்சம் விலைக்கு விற்கிறாங்க. மனித ரத்தம் வெளியேறப்பட்டதாகிறது. The life is in the flesh, so the life of the Lord Jesus Christ is in the blood of Jesus which he shed on the cross of Calvary. கல்வாரியிலே தன் ஜீவனை அவர் கொடுத்த பொழுது அவர் விலையேறப்பட்ட ரத்தத்தை சிந்தினார். இதுக்கு மணிக்கணக்கில் இதை குறித்து நீங்க தியானம் பண்ணணும். சும்மா பாஸ்டர் சொல்றாரு, என்ன சொல்லி கொடுத்தாரு? In the name of Jesus I plead the blood of Jesus against this dengue fever அப்படின்னு சொன்னா சுகமாகும். என்ன மந்திர கோலா இது? என்ன அலாவுதீன் அற்புத விளக்கா சொல்றது?
The more you meditate on the blood of Jesus, it soaks and it transforms your blood into the blood of Jesus. Then you cannot commit a sin. அந்த ரத்தத்தை பற்றி தியானம் பண்ண பண்ண பாவம் செய்ய முடியாது உங்களால். ஒன்று யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனம்.
பரலோகத்திலே சாட்சியிடுகிறவர்கள் மூவர், பிதா, வார்த்தை, பரிசுத்தாவி என்பவர்களே. இம்மூவரும் ஒன்றாயிருக்கிறார்கள். பூலோகத்திலே சாட்சியிடுகிறவைகள் மூன்று, ஆவி, ஜலம், இரத்தம் என்பவைகளே. இம்மூன்றும் ஒருமைப்பட்டிருக்கிறது.
கவனமா கவனிங்க. பரலோகத்தில் சாட்சியிடுகிறவைகள் மூன்று: பிதா, ஆவியானவர், வார்த்தை. வார்த்தைங்கிறது குமாரன். பிதா, குமாரன், ஆவியானவர், இவர்கள் மூன்றும் ஒன்றாயிருக்கிறார்கள். ட்ரினிட்டியை குறிக்கிறதுக்கு இது ஒரு வசனம். அதே போல வேர்ட் பிகேம் ஃபிளஷ், வார்த்தை மாம்சமானது. ஆகவே வார்த்தை, தண்ணீர், ரத்தம். தண்ணீர் என்று சொல்லும் பொழுது அது ஆண்டவருடைய வசனத்தை குறிக்கிறது. தண்ணீர் பரிசுத்த ஆவியானவர். தண்ணீர் என்பது வார்த்தை. பரிசுத்த ஆவியானவர் வார்த்தை எழுதினவர். இயேசுவின் ரத்தம். இது மூணு சாட்சியிடுது. நம்ம இந்த மூணு சாட்சிகளும் நமக்கு எப்பவுமே ரெடியா இருக்கு. பிசாசு உங்களை குற்றப்படுத்தும் பொழுது இந்த சாட்சியை கூப்பிடுங்க. ஆண்டவருடைய வசனம் இருக்கு. நான் மறுபடியும் பிறந்திருக்கேன், நான் தேவனுடைய பிள்ளை, என்னை தொடர்றதுக்கு அதிகாரம் இல்லை. வசனத்தை உங்களுக்கு சாட்சியா கூப்பிடுங்க. பிசாசினால் இயேசு கிறிஸ்து மூன்று தடவை தாக்கப்பட்ட பொழுது என்ன செய்தாரு? வசனத்தை சாட்சிக்கு கூட்டுறாரு. அது எழுதப்பட்டிருக்கிறது. கி கிரப்டாய், அது எழுதப்பட்டிருக்கு அப்படி சொன்னாரு. என்ன செய்தாரு? வசனத்தை சாட்சி கூப்பிடுறோம். நம்ம தொல்லை வந்தா யாரை சாட்சி கூப்பிடுவோம்? பக்கத்து வீட்டு மாமா சாட்சி சொல்வாரா? இந்த போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்க கூப்பிடுமா? இன்ஸ்பெக்டர் நமக்கு உதவி செய்வாரா? எனக்கு தெரிஞ்ச ஒரு எஸ்பி இருக்கிறார், அவர் சொன்னா உதவுவார். ரத்தத்தை தேடுங்கயா. தேவ சிங்காசனத்தண்டை நம்ம எடுத்து செல்வது, கையை பிடித்து அழைத்து செல்வது இயேசுவின் ரத்தமாக இருக்கிறது. வசனம் வாக்களிப்பதை ரத்தம் அந்த வாக்கை உண்மையாக்கி உங்களிடத்தில் கொண்டு வருகிறது. பரிசுத்த ஆவியானவர் அந்த வாக்குத்தத்தத்தை அனுபவிக்க உங்களை வழி நடத்துகிறார். He activates the promise in your life. இப்பொழுது நான் பேசிய எல்லையற்ற இரத்தத்தின் வல்லமை, கல்வாரி சிலுவையில் ஆடையற்றவராய் தன் சொந்த இரத்தத்தையே ஆடையாக கொண்டு அவர் தொங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த இரத்தத்தின் வல்லமையை I release it through the television sets all across the world. அவர் சொன்ன வார்த்தைகளை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்பொழுதே தேவ பிரசன்னம் இறங்குகிறது. தொலைக்காட்சி பெட்டியின் ஸ்கிரீனில் இருந்து இறங்கி உங்கள் வீட்டுக்குள் வருகிறது.
I am speaking to your sickness, symptoms of sickness, authority of sickness, leave it in Jesus' name. This is a command you have to obey in Jesus' name. You receive your healing. You have received your healing in Jesus' name. In Jesus' name. Amen.